கடந்த 10 ஆண்டு கால அதிமுகஆட்சியில் ஒரு கள்ளச்சாராய மரணம் கூட நிகழவில்லை. மயிலம் அருகே நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டத்தில் அதிமுக மாநில செய்தி தொடர்பாளர் சசிரேகா பேச்சு. மயிலம் அடுத்த இரட்டணையில் மயிலம் தொகுதிக்குட்பட்ட அதிமுக சார்பில் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியினுடைய மாநில செய்தி தொடர்பாளர் சசிரேகா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், 2006ஆம் ஆண்டு கருணாநிதி ஆட்சியின் போது கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்த நிலையில் அதிமுக ஆட்சிக்கு வந்தபோது அவற்றிற்கு எண்டு கார்டு போடப்பட்டது என்று கூறினார். மேலும் அவர் பேசும்போது, அதிமுக ஆட்சி நடைபெற்ற 10 ஆண்டுகளில் கள்ளக்குறிச்சி, மரக்காணம், விழுப்புரம், கல்வராயன்மலை உள்ளிட்ட பகுதிகளில் கள்ளச்சாராய மரணங்கள் நிகழவில்லை என்றும், அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடைபெற்ற சம்பவங்களை எடப்பாடியார் இரும்பு கரம் கொண்டு அடக்கினார் என்றும், இதேபோன்ற அதிமுக அமைச்சர்கள் தங்களது மாவட்டங்களை கட்டுக்கோப்பாக எந்தவித தவறுகளும் நடக்காத வகையில் பாதுகாத்தனர் என்றும் பெருமிதம் தெரிவித்தார்.
வசந்தம் ரெசிடென்சியின் அமைச்சர் உதயசூரியனும் அமைச்சர் சாரி எம்எல்ஏ உதயசூரியனும் எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயனுமே கலெக்டரையும் எஸ்பியை கையில போட்டுக்கிட்டு நாள் பூரா அவங்க பார்ல சரக்கு கிடைக்கிறது என்றால் இல்லை என்று சொல்ல முடியுமா? இந்த அண்ணன் எடப்பாடி அரசியல் ஒவ்வொரு குழந்தை இருந்து சீப்புல இருந்து டாய்ஸ்ல இருந்து அத்தனையும் போட்டு கொடுத்த ஒரே அரசாங்கம் அனைத்து இந்தியா. அந்த குழந்தை ஒரு 2 வயசு வளர்த்தா போதும். அதுக்கப்புறம் இலவச சாக்ஸ்ல இருந்து ஷூல இருந்து யூனிஃபார்ம்ல இருந்து இலவச கொண்டைக்கடலை, விலையில்லா முட்டை, விலையில்லா உணவு படுத்தக்கூடாது, இது அவர்களுடைய வரிப்பணம் என்பதற்காக நாங்கள் அப்படித்தான் சொன்னார். விலையில்லா மிக்சி கிரைண்டர் கிரைண்டர் அவன் தான் லாஸ்டா தான் வாங்கணும் ரேஷன் அட்டைக்கு. ஆனா இன்னைக்கு அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு அவன் வாங்குறான் 1000 ரூபாய். மற்ற சகோதரிகள்லாம் இல்லையா இங்க? வாக்குறுதி தமிழ்நாடு வரி பணம் எல்லாரும் தான்.